சரி, இவங்க இப்போ பார்ட்னர் செலக்ட் பண்றாங்க, அந்த பிஸ்னஸோ லைஃப் பார்ட்னரோ, எந்த ராசி நல்லா இருக்கும், பரவாயில்ல பொறுமையா இருந்து இவங்களை பார்த்துக்கோங்க, இந்த ராசி உங்களை நெருங்கி வரும் ஆனா கவனமா இருங்க அப்படின்னா யாரு?
மிதுனம்க்கு வந்து மேஷம் செட் ஆகும், கன்னி செட் ஆகும். பாயிண்ட் ஆஃப் டைம்ல சரி ஓகேங்கிற மாதிரி போகக்கூடிய ஒரு அமைப்பு. பட் கன்னியை கண்ட்ரோலுக்கு வந்து மிதுனத்தால கொண்டு வர முடியும். ப்ராக்டிக்கல் லைஃப்னு வரப்போ மிதுனத்துக்கும் விருச்சிகத்துக்கும் வந்து ப்ராக்டிக்கல் லைஃப் பயங்கர டிஃப்ரென்ஸ் காட்டும். டக்குன்னு ஒரு ஈகோன்னு இவங்க ரெண்டு பேத்துக்கு வந்துருச்சுன்னா லாங் கேப் ஆயிடும். தனுசு அப்படின்னு போறாங்க மிதுனம் அப்படின்னா நல்லா இருக்கும், ஓரளவுக்கு நல்லா இருக்கும். எப்படின்னா ரெண்டு பேருமே மெட்டீரியலிஸ்டிக்கான தாட்ஸ் இருக்கவங்களா. ஸோ மகரம் வேண்டாம், மிதுனம் மகரம் வேண்டாம்.
ஓகே
ஏன்னா மகரம் வந்து கொஞ்சம் ஸ்லோ, மிதுனம் வந்து எல்லாமே ஃபாஸ்ட்டாக பண்ணணும், பட்டு பட்டுன்னு பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்க ஃபைன். கும்பம் நல்லது. ஆக்சுவலாக மகரம் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா அடிச்சிடும், லாங் ரன்னாக போகிறப்ப அடிச்சிடும். அப்போ கும்பம்னு வரப்போ நல்லாயிருக்கும், மீனம் நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே.